தென்காசி மாவட்டம் திரிகூடபுரம் ஊராட்சி மன்றத்தில் 9 கவுன்சிலர்கள் உள்ளனர். இதில் திமுகவைச் சேர்ந்த முத்தையா பாண்டி தலைவராகவும், திமுகவைச் சேர்ந்த சையது மிரான் துணைத் தலைவராகவும் உள்ளனர். ஊராட்சி மேம்பாட்டு வளர்ச்சி நிதியில் முறைகேடு நடந்ததாக எழுந்த குற்றச்சாட்டு குறித்து துணைத் தலைவர் கேள்வி எழுப்பினார். இதனால் தலைவருக்கும் துணைத் தலைவருக்கும் இடையே பனிப்போர் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து துணைத் தலைவரை பதவியை விட்டு நீக்கியதாக தலைவர் தீர்மானம் நிறைவேற்றினார். இதுகுறித்தும் நிதி முறைகேடு குறித்தும் ஆதரவு கவுன்சிலர்கள் 7 பேருடன் துணைத் தலைவர் கலெக்டர் மற்றும் ஊராட்சிகள் உதவி இயக்குநரிடம் புகார் மனு அளித்தார்.
இவங்க என்ன சொல்லியிருக்காங்க? ஏடி பஞ்சாயத்து.
ஏடி பஞ்சாயத்து இன்னொரு நாள் டேட் வச்சு அங்கே வந்து விசாரணை நடத்தப்படும் போட்டிருக்காங்க. நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தது ரத்து தான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா 7 9 மெம்பரில் 7 பேர் மெஜாரிட்டியாக இருக்கறனால நம்பிக்கையில்லா தீர்மானம் செல்லாதுன்னு சொல்லிட்டாங்க. மேற்கொண்டு உங்கள் மேலே சுமூகமாக பேசி அங்கே இது வரைக்கும் இனிமேல் வந்து ஊழல் நடக்காமல் ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க.
ஊழல் அங்கே பண்ணது அங்கே யாராக இருக்குமோ?
ஊழல் தலைவரே ஒரு சில வேலைகளை எடுத்து பார்த்துட்டு வேற ஆள் பேரில் பில்லு போட்டு எடுக்காரு. அதனால குறைஞ்ச செலவாகுறது நிறைய பில்லு போட்டு எடுக்காரு. அது நம்ம கண்ணுங்காங்க நடக்கிறனால அது போட முடியாதுன்னு நான் சொன்னேன்.
ஊராட்சி நிதி மோசடி குறித்து துணைத் தலைவர் கலெக்டரிடம் புகார் அளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.